முத்தழகு வயல் பக்கமாக வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு நாலு ஸ்டூடெண்ட் வராங்க. வந்து கேட்குறாங்க, இங்கே பூமின்றவர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. அவரா, அவர் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரா, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் எப்படி தெரியுமா, எங்ககிட்ட பணம் வாங்காமலேயே விவசாயம் பண்ணணும், எப்படி பண்ணணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எங்களுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அவர் எங்களோட வாத்தியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அப்படியே பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் நிலத்துல நல்லா இயற்கை உரமாக போட்டு எல்லா செடியும் வளர்க்கணும், இது எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு அவர் சாமி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட் எல்லாமே அங்கேருந்து பூமி வராரு. வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யார் தெரியுமா, என்னோட ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் தான் உங்கள் எல்லாருக்கும் வயல் பற்றி எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் முத்தழகு நாமெல்லாம் படித்து செய்கிற விஷயத்த அவங்க நாலு மடங்கு படிக்காமலேயே செய்வாங்க. எங்க எனக்கு எல்லாமே ரோல் மாடலே முத்தழகு தான் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அந்த நாலு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இவரை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து வாத்தியார்னு எனக்கு தெரியாது, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாரு, இதில் என்னங்க இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பெருசாக எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன நினச்சேன் தெரியுமா, வீட்டில் இருக்க காசெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு செலவு பண்ணுற வெடலை பையன் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்னங்க அப்படியா நினச்சிட்டீங்க, அதான் அப்படிலாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. ஆமாம், உங்கள் பேர் என்ன பூமி அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. அதுவா, நம்ம நிலத்தை என்னன்னு சொல்லுவோம், பூமி தானே சொல்கிறோம். ஒரு பொண்ணை கூட என்னன்னு சொல்லுவோம், பூமி தான், பூமாதேவி மாதிரி அப்படி தானே சொல்லுவோம். ஆனால் ஆணை எப்படி பேச முடியும், பூமிநாதன் அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க ஒரு பேரை கேட்டால் நாலு நிமிஷம் யோசிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. முத்தழகு சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்படியே பம்பு செட்டாண்டு வந்து கூப்பிடுறாங்க, நீங்களும் சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க முத்தழகு அப்படின்னு பூமி சொல்கிறாரு. உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நீங்கள் வாங்க சாப்பிட்லாம் ஒன்றா சேர்ந்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், ஏன் பக்கத்து வயலில் இருக்கவங்க உங்களுக்கு என்ன விரோதியா என்ன, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. அவரும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆமாம், உங்களை நான் இந்த ஊரில் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. நானா நான் இந்த ஊர்க்காரர் தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லையே, உங்களை பார்த்தா எனக்கு சுத்தமாக ஞாபகமே வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க முத்தழகு. உங்களுக்கு எப்படி முத்தழகு ஞாபகம் வரும், உங்களோட வாழ்ந்து ஒரு குழந்தை இருக்கிறது எல்லாமே எனக்கு தானே தெரியும். நீங்கள் என்னோட வாழ்ந்த அந்த நாளை கண்டிப்பாக நான் உங்கள் ஞாபகத்துக்கு கொண்டு வருவேன் முத்தழகு. அதுக்கப்புறம் நான் யாருன்னு உங்களுக்கு புரியும், என் மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாமே உங்களுக்கு தெரியும், அதுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. என்ன இந்த ஊர்க்காரராக நான் கேட்டால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நான் வந்து பேச்சியம்மா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாரு. என்னது பேச்சம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கர கோவமாக எழுந்துக்கிறாங்க, எழுந்து நிற்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. என்ன பேச்சுனா அப்போ அவங்க வீட்டோட பையனா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. ஐயோ, இவங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதே, ஒரு வேளை பையன் சொன்னால் கோவம் வருமோ என்னவோ. இல்லை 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 இல்லை, அவங்க வீட்டு பையன் கிடையாது, நான் வந்துட்டு அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அங்கே இருக்கீங்க? இல்லை, நான் வந்து வாத்தியார் இல்லை, அதனால் வந்துட்டு ஊர் தலைவரோட அந்த வீட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அங்கேயே இருக்க சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு.